ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED TNPSCலேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்தர்கள்லேருந்து சமூக பொருளாதார பண்பாடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, டக்குன்னு எப்படி நம்ம ஒரு மார்க் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாமே கன்ஃபியூஸில் இருப்பீங்க. இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து அடிச்சிடலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கப்பா, என்ன வரி, என்னென்ன வரிலாம் போடுவாங்கன்னு தெரியும். பாக்கா, போக்கா, கரா, பலி, உதயங்கா, உபகரிகா, கிரண்யா, வாதபூதா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? பாகா அப்படின்னு இருக்கா, என்னன்னா விளைச்சல்ல அரசன் பெறும் வழக்கமான ஆறில் ஒரு பங்குன்றாங்க. அரசன் என்ன பண்றான், விளைச்சலை பார்க்காம ஆறுல ஒரு பங்கு வரி போடுறான். ஓகேவா? பார்க்காமனா அரசன் விளைச்சலை பார்க்காம ஆறுல ஒரு பங்கு என்ன போடுறான், வரி போடுறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சா? பார்க்காம யாரு, அரசன் விளைச்சலை பார்க்காம நம்மக்கிட்ட ஆறுல ஒரு பங்கு வரி வந்து வாங்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது போகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவை. போகா இப்போ வந்து அரசன் கிட்ட அரசன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போ போயிட்டு எனக்கு பழம் காய்கறிலாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதா என்ன அப்படின்னா போக்கா. ஓகேவா? போக்கா. பாக்கா அப்படின்னா பார்க்காம அரசன் போடுறான். அரசன் திருப்பி என்ன சொல்றான், போயிட்டு பூக்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வா, பழம் விறகு பூக்கள் போன்றவை வந்து அவ்வப்போது அரசருக்கு வந்து கொடுக்கணுமா. அடுத்தது கரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரா ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. சரியா? என்ன சொல்றாங்க, கரானா கிரா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிராமம் ஞாபகம் வந்துடும். கிராமத்தின் மீது விதிக்கக்கூடிய வரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து கரா. பலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்தது, பின்னர் கட்டாய வரியாக மாற்றப்பட்டது. இது ஒரு ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. பலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி பலி கொடுக்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? விருப்பப்பட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க ஆரம்பத்தெல்லாம் பலி, ஆனால் இப்போ கட்டாயப்படுத்துறாங்க, கட்டாய கட்டாய வரியாக வந்து மாற்றிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஒடுக்குமுறை வரி, அதாவது ஒடுக்கிட்டாங்க, பலி பண்ணி ஒடுக்கிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது உதயங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல் நிலையம்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் ஏன்னு சொன்னேன் காவல் நிலையத்துக்கு போகிறதா இருக்குது. அப்போ காவல் நிலையங்களோட பராமரிப்பிற்கு விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாக இருக்கலாம். சரியா? காலையில் சூரியன் உதிக்குதுன்னா காலையில் எழுந்துச்சு தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் சூரியன் உதி உதச்சோடனே நம்ம காவல் நிலையத்துக்கு வந்து போவோம். சரியா? உதியங்கா அப்படின்னா உதயம், காவல் நிலையத்துக்கு வந்து போகிறோம். சரி, இந்த அஞ்சு பார்க்கலாமா? பாகா அப்படின்னா என்னப்பா சொன்னேன், விளைச்சலை பார்க்காம ஆறில் ஒரு பங்கு வந்து என்ன பண்ணுறான், அரசன் வந்து வரியை போடுறான். போகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போ பழம் காய்கறிலாம் எனக்கு தா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அரசன் சொன்னேன். அடுத்தது கரா அப்படின்னு என்னப்பா சொன்னேன், கரானா கிராமம்னு ஞாபகம் வரணும். அப்போ கிராமங்கள் மீது போடக்கூடிய வரி தான் கரா. பலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒடுக்கப்பட்ட வரி, ஒடுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் விருப்பப்பட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்தி பலி கொடுக்க வைக்கிறாங்க. உதயங்கா அப்படின்னா உதயம்னாலே காவல் நிலையம் சொல்லி ஞாபகம் வரணும். காவல் நிலையத்துக்கு போகிறோம் காலையில் வச்சுன்னா தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நீர் வரியாகவும் இருக்கலாம். அடுத்தது உபரிகரா அப்படின்னா இது உபரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்மள்ட்ட உபரினா பறிச்சுட்டு போயிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உபரி பறிச்சுட்டு போயிட்டாங்க, இதுவும் ஒரு கூடுதல் வரி தான். உபரிகரனா அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. எதற்காக வசூலிக்கப்பட்டது குறித்து அறிஞர்கள் மாறுபட்ட உபரி அப்படின்னா பறிச்சுட்டு போயிட்டாங்க, எதுக்காக வசூலிக்கிறாங்க, இதுவும் ஒரு வரி தான். பரின்னு இருக்கு, வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பரி அப்படின்னா பரி அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க, வரி ஞாபகம் வரணும். இதுவும் ஒரு வரி தான், எதுக்காக வாங்குறாங்கன்னே தெரியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது ஹிரண்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி நேரடி பொருள். ஓகேவா? ஹிரண்யா அப்படின்னா சரண்யா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரண்யா என்ன பண்ணுறா அப்படின்னா நிறைய தங்க நாணயங்கள் வந்து வாங்குறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹிரண்யானா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி என்பது நேரடி பொருள் நடைமுறையில் இது சில குறிப்பிட்ட தானியங்கள் விளைச்சல் ஒரு பங்கு அரசின் பங்காக பொருளாக அளிப்பது. ஹிரண்யானா நிறைய தங்க நாணயங்கள், தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரின்னு கேட்பாங்க. அப்போ ஹிரண்யா. அடுத்தது வாதபூதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதம்னாலே தெரியும், காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட வாதபூதனாலே ஆவி காற்று அப்படின்னு சொல்லி பூதம்னாலே ஆவி காற்றுன்னு உங்களுக்கே தெரியும், இது ஈஸியாக போட்டுருவீங்க. அடுத்தது கலிவகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி. சரியா? ஹலிவகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹலிவகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிக்கின்றாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. களிக்கின்றாங்க, ஹலி அப்படின்னா களி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்க? களி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கலப்பை யூஸ் பண்ணி களிக்கின்றாங்க, அது அது கலப்பை வரின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சாரி கலப்பை ஓட்டி என்ன பண்ணுவாங்க, நமக்கு அந்த இதெல்லாம் கே கேழ்வரகுலாம் கிடைக்கும், அந்த கேழ்வரகுல வந்து களிக்கின்றாங்க. ஓகேவா? நான் அப்படியே இதாக சொல்லிட்டேன், சாரிப்பா. அடுத்து சல்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகங்கள் வர்த்தகர்கள் நகரிற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிகர்கள் சரக்குகள் அரசுக்கான பங்கு, இது ஒரு சுங்க வரி அப்படின்னு சொல்லுவாங்க. சல்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு போய் சுங்க வரியெல்லாம் கட்ட முடியாது. ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கே தெரியும், டோல்கேட்டில் போனீங்கன்னா எப்படி வரி கட்டுறீங்க, முன்னாடியே நீங்கள் ஆன்லைனில் இப்போ கட்டி தான் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ உடனே கா இல்லைன்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ சட்டுன்னு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகர்கள் நகரத்துக்கோ துறைமுகத்துக்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளை அரசுக்கு பங்குக்கு இதை சங் சுங்க நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம். சரியா? சல்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுங்க வரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளிப்தா உபகில்தா அப்படின்னா நிலப்ப பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. சரியா? கிளிப்தா உபகில்தா. கிளிப்தா அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்கல்லப்பா, அப்போ கிளிப்பு போட்டு தானே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. நிறைய கிளிப் போட்டு ஃபைல் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாமா? ஈஸியாக தான் இருக்கும். பார்க்காம ஆறில் என்ன பண்ணுறான், அரசன் விதி விதி வரி விதிக்கிறான்னு சொன்னேன். போகானா போய் பழம் இதெல்லாம் எனக்கு எடுத்துகிட்டு வா காய்கறிகள்னு சொல்லி சொல்லுவான். கிரா அப்படின்னா கிராமம், கிராமங்களுக்கு விதிக்கக்கூடிய வரின்னு சொன்னேன். பழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒடுக்கு வரியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் விருப்பப்பட்டு கொடுத்தாங்க, அப்புறம் கட்டாயப்படுத்தி இது பண்ணாங்க. உதயங்கா அப்படின்னா காவல் நிலையம் இல்லைன்னா நீர் வரின்னு சொல்லி சொல்லுவாங்க. உபரிகர்கா பரின்னா வந்து அந்த வரி ஞாபகம் வரணும், இது ஒரு கூடுதல் வரின்னு சொன்னேன். ஹிரண்யா என்னன்னா ஹிரண்யானா தங்கம் வந்து வாங்குறா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி. வாத பூதம் அப்படின்னா காற்றுக்கும் ஆவிக்கும் நடக்கிறது. பூதம்னா உங்களுக்கே தெரியும். ஹலிவாகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பை. ஹலிவாகரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பை. ஓகேவா? களியில் அந்த களி தான் கலப்பையை இது பண்ணி சாப்பிடுவாங்க. கலப்பையில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா உழவு ஓட்டி அதில் ஒரு கேழ்வரகுலாம் போட்டாங்க அப்படின்னா கலப்பையில் உழவு ஓட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கேழ்வரகுல வந்து களி கிண்டி சாப்பிடுவோம் இல்லையா? அதனால் களி அப்படின்னா கலப்பை ஞாபகம் வரணும். அது ஒரு லாஜிக்கில் சொன்னப்பா. ஓகேவா? அடுத்தது கிளிப்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபகிளிப்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிளிப்பு போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சரியா? நிலப்பதிவின் போது. சல்கானாலே தெரியும், டக்குன்னு சு சுங்க வரியெல்லாம் எடுத்தோடனே அங்கே போயிட்டு கட்ட முடியாது, நம்ம ஆன்லைனில் ஏற்கனவே பதிவு பண்ணிக்கணும். ஓகேவா? சல்கா சுங்க வரி ஈஸியாக இருக்குமாப்பா? சரி, ஒரு கொஸ்டின் கேட்குறேன், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சேத்ரா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கா அப்படின்னா என்னன்னு சொல்லி கீழே கம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவாப்பா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. எப்படி ஷார்ட்கட்டு எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுருந்துன்னு சொல்லிட்டேன். Thank you, thanks for வாட்சிங்.